டிராக்டர் டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஜாண்டிய டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் அப்பறம் வாங்க விடியக்கில் போகலாம் ஜாண்டியரில் ஐம்பது ஐம்பது டி மாடல் வண்டிதாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய ஹச்பி ஐம்பது ஹெச்பிங்க மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் மூவாயிரத்தி எட்நூறு மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்குது ஓனர் சிங்கிள் ஓனருங்க வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்குங்க விலை நான்கு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க நான்கு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதாக சொல்லியிருக்காங்க வண்டியுடைய ஆப்ஷனில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க பிரேக்கில் ஆயில் பிரேக் மற்றும் டோல் கிளச் ஆப்ஷனோட வர வண்டிங்க ஜாண்டியெல்லாம் ஐம்பது ஐம்பது டி ஐம்பது ஹெச்பி வண்டிங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க ஜாண்டிய டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளோட அட்ராக்டட் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே